ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உடல்ல அதிக அளவு சோடியம் சேர்வது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிகப்படியான சோடியம் உட்கொள்வது உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும், இதய நோய்களை ஏற்படுத்தும், சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும், இன்னும் பல்வேறு உடல்நல அபாயங்கள் ஏற்படும். உடல் செயல்பாடுகளுக்கு சோடியம் முக்கியமானதாக இருந்தாலும் சராசரி உணவில் பெரும்பாலும் தேவையானதை விட அதிகமாக சோடியம் இருக்கும். அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் சொல்வதுபடி பெரியவர்கள் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு மில்லிகிராமுக்கு மேல் சோடியத்தை உட்கொள்ளக்கூடாது. ஒரு வயதிலிருந்து மூன்று வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு ஆயிரத்தி இருநூறு மில்லிகிராம் ஒரு நாளைக்கு சோடியம் தேவை. நான்கிலிருந்து எட்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் ஒரு நாளைக்கு சோடியம் தேவை. ஒன்பதிலிருந்து பதிமூன்று வயது வரைக்கும் உள்ளவர்களுக்கு ஒரு நாளைக்கு சோடியம் ஆயிரத்தி எண்ணூறு மில்லிகிராம் தேவை. பல உணவுகள்ல சோடியம் அதிக அளவில் காணப்படுது. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகள்ல சோடியம் அதிக அளவு காணப்படுது. பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளில் சுவைக்காகவும் அதை கெட்டுப்போகாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் இந்த சோடியம் சேர்க்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை அதிக அளவு எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், ஒரு சில புற்றுநோய்கள் ஏற்படுகிறது. பொதுவாக நம்முடைய ஊர்களில் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி அதிகம் பயன்படுத்துவதில்லை. ஆகையால் இதனால் பெரிய அளவு பிரச்சனை இல்லை. இறைச்சியை நாம் சாப்பிடும் பொழுது புதிதாக அப்போது வாங்கிய இறைச்சியை உடனடியாக பயன்படுத்த வேண்டும். அதுபோல பாட்டில்களில் வரக்கூடிய சூப் மற்றும் காய்கறிகளும் அதிக அளவு சோடியத்துடன் இருக்கும். அதனுடைய பாதுகாப்பிற்கும் சுவைக்கும் சோடியத்தை இதில் சேர்க்கிறார்கள். கேன்களில் கிடைக்கக்கூடிய சூப் மற்றும் காய்கறிகள் இரத்த அழுத்தம், இதய ஆரோக்கிய பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. சூப் வகைகளை வீட்டில் தயாரித்து குடிப்பது சிறந்தது. அதுக்கப்புறமா சாஸ் வகைகள், சோயா சாஸ், கெட்சப், சேலட்களில் ட்ரெஸ்ஸிங் செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், மேரினேட், இதெல்லாம் சோடியம் அதிகம் காணப்படக்கூடியது. பொதுவாக தினசரி இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கப்புறமா சீஸ், பாலாடை கட்டி கால்சியம் மற்றும் புரதம் அதிகம் இருந்தாலும் பல வகையான பாலாடை கட்டிகள்ல சோடியம் அதிகமாக உள்ளது. குறிப்பா பதப்படுத்தப்பட்ட பாலாடை கட்டிகள்ல சோடியம் அதிகமாக காணப்படுது. அதுபோல ரொட்டி வகைகளையும் சோடியம் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அதனால ரொட்டி வகைகளை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த சோடிய உள்ளடக்கம் கொண்ட முழுதானிய ரொட்டி, முழு கோதுமை ரொட்டியை தேர்ந்தெடுப்பது நல்லது. பொதுவாக ரொட்டி இருக்கக்கூடிய லேபிள்களில் சோடியம் அளவு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். பொதுவாக பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படக்கூடிய உணவுகளை நீங்கள் வாங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய லேபிளை படித்து அதில் சோடியம் உள்ளடக்கம் எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு வாங்கி பயன்படுத்துவது நல்லது. சோடியம் அளவை கட்டுப்படுத்த வீட்டில் பொருட்களை வாங்கி சமையல் செய்து சாப்பிடுவது சிறந்தது. முடிந்த வரைக்கும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. நமக்கு தேவையான அளவு சோடியம் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கும். அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது அது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால சோடியம் அளவு அதிகமாக நம்ம உட்கொள்வதை மிகவும் கவனமாக கண்காணிக்க வேண்டும் என சொல்கிறார்கள் ஆரோக்கிய நிபுணர்கள்.